Hi friends and families, welcome back to Ajwa's Diary. ஏன் மூளை தூங்கலைங்க, எந்திரிச்சு உங்களுக்காண்டி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு. அது மாதிரி யார் யார் மூளைலாம் வெறித்தனமாக செயல்படணும்னு நினைக்கிறீங்களோ வாங்க என் கூட சேர்ந்து இந்த சின்ன 5 எக்ஸசைஸ் என்னென்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம ஸ்கூல் லைஃப்லாம் எல்லோரும் புலம்பியிருப்போம், எக்ஸாமாக வச்சு கொள்கிறாங்க, யார் இந்த எக்ஸாமை கண்டுபிடிச்சது, எதுக்கு இப்படி வைக்கிறாங்கன்னு. ஆனால் அது நம்ம மெமரி பவரை செக் பண்ணுதான்னு எத்தனை பேத்துக்கு தெரியும்? நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, நம்ம இப்போ படிக்கிறது என்ன நம்ம ஃப்யூச்சருக்கு யூஸ் ஆக போதான்னு. இல்லை, ஆனாலும் படிக்க காரணம் உங்களால் புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கா, உங்கள் மெமரியில் எவ்வளோ ஸ்டோரேஜ் பண்ண முடியும், உங்களால் உங்களுக்கு எவ்வளோ மெமரி பவர் இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குது எல்லாம் பார்க்க தான் எக்ஸாம் வச்சு மார்க் அடிப்படையில் உங்களை தேர்வு செய்கிறாங்க. அதில் டாப்பரு, ஆவரேஜ்னு ரெண்டு விதமாக பிரித்து உங்கள் மெமரியை செக் பண்ணுறாங்க. யாருக்கெல்லாம் மெமரி பவர் அதிகமோ அவங்களுக்கு பிரெயின் பவரும் அதிகமாக இருக்கும். அவங்க ஒரு சக்ஸஸ்ஃபுல் வேல்யூ கெயினாக அடுத்தவங்களுக்கு தெரிவாங்க. மெமரி பவர் யாருக்கெல்லாம் கம்மியாக இருக்கோ அவங்களுக்கு பிரெயின் பவரும் கம்மியாக தான் இருக்கும். அவங்க எக்ஸாம்லாம் நல்ல ஒரு மார்க் எடுக்க முடியாமல் அடுத்தவங்ககிட்ட எப்போ பாரு திட்டு வாங்கிட்டு அவங்க லைஃபே ஒரு சோகமாக தாங்க போகும். இதை புரிஞ்சுக்கிட்டா இதுவுமே நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. உங்கள் மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணணும், மற்றவங்கள நம்மளை வேல்யூ கெயினாக நம்மளை நினைக்கணும்னா ஒரு 5 எக்ஸசைஸை சிம்பிளாக நான் சொல்லித்தரேன், அதை ஈஸியாக கற்றுக்குங்க. அப்புறம் பாருங்கள் உங்கள் மெமரி எவ்வளோ வெறித்தனமாக செயல்படுதுன்னு. நம்பர் 1, புத்தகங்களை உரத்த குரலில் படிக்கவும். 2017 யூனிவர்சிட்டி ஆஃப் வாட்டர்லூ ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டை கண்டக்ட் பண்ணாங்க. அதில் 96% மக்கள் கலந்துக்கிட்டாங்க. அவங்கள 3 குரூப்பாக பிரித்து 3 குரூப்டையும் ஒரு பேப்பரை கொடுத்து வாசிக்க சொன்னாங்க. அவங்கள group A, group B, group C 3 குரூப்பாக பிரித்தாங்க. குரூப் ஏட்ட சொல்லிட்டாங்க சைலண்ட்டாக மனசுக்குள்ளே படிக்கணும்னு. குரூப் பிட்ட நாங்கள் படிக்கிறத காதில் கேட்டு அதை அப்சர்வ் பண்ணணும்னு. குரூப் சிட்ட சொன்னாங்க வாய் விட்டு சத்தமாக படிக்கணும்னு. ஃபைனலாக எக்ஸ்பிரிமெண்ட் முடிஞ்ச பிறகு குரூப் சி தான் அதில் வின் பண்ணாங்க. ஏன்னா அவங்க வாய் விட்டு சத்தமாக படிக்கிறனால அவங்களுக்கு ஈஸியாக அது மெமரி ஆகிருக்கு. இந்த இடத்துல 2 விஷயம் நடந்திருக்கு. ஒன்று, அவங்க வாய் விட்டு படித்தாங்க. ரெண்டாவது, அவங்க வாய் விட்டு படிக்கிறனால அதை அவங்கள கேட்டு அப்சர்வ் பண்ண வச்சுருக்கு. கண் வழியை பார்த்து காது வழியை கேட்டு பிரெயின்குள்ளே போகும்போது தான் ஈஸியாக பிரெயினில் மெமரி ஆகுதுன்னு கண்டுபிடிச்சாங்க இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டில். ஸோ இனி நீண்ட நேரம் உட்காந்து படிக்காமல் கொஞ்ச நேரத்துலையும் ஈஸியாக படித்து முடிக்க வாய் விட்டு சத்தமாக படிங்க. நம்பர் 2, உங்கள் கைகளை மாற்றி மாற்றி. உலகத்தில் 1% மக்கள் தான் வந்து 2 கைகளையும் மாற்றி மாற்றி வேலை செய்கிறாங்க. மீத 99% மக்கள் ரைட் ஹேண்ட் அல்லது லெஃப்ட் ஹேண்டு ரெண்டை மட்டும்தாங்க யூஸ் படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரைட் ஹேண்டை யூஸ் படுத்துகிறவங்க இனி லெஃப்ட் ஹேண்டில் ஒரு எழுதவோ ப்ரெஷ் பண்ணவோ நினச்சாலோ, அல்லது லெஃப்ட் ஹேண்டை யூஸ் படுத்துகிறவங்க ரைட் ஹேண்டில் எழுதவோ ப்ரெஷ் பண்ணவோ நினச்சாலோ, அப்போ நம்ம பிரெயினில் இருக்க நியூரல் கனெக்ஷன் ஆக்டிவேட் பண்ணி மைண்டை ரொம்ப மெமரியாகவும் ஷார்ப்பாகவும் வச்சுக்கிற ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க.
என்னது கையை மாற்றி மாற்றி பண்ணால் பிரெயின் பவர் இம்ப்ரூவ் ஆகுமா அப்படின்னு சந்தேகமாக இருக்காங்க. சந்தேகமே வேணாம். ஏன்னா நம்ம பிரெயின் வந்து ரெண்டு பகுதியாக இருக்கான். ரெண்டு பகுதியில் ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு பகுதியும் ரெண்டு வெவ்வேறு வேலைக்கு யூஸ் ஆகுமாங்க. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், ஒன்று ரைட்டை யூஸ் படுத்துகிறோம் அல்லது லெஃப்ட்டை யூஸ் படுத்துகிறோம். அதனால் பிரெயினில் இருக்க முழுமையான விஷயத்தை நம்மளால் அனுபவிக்க முடியாமல் போயிடுதுங்க. அதனால் நம்ம இப்படி ரெண்டு ஹேண்டையும் மாற்றி மாற்றி செய்யும்போது முழுமையான பிரெயினில் இருக்க எல்லா சக்தியுமே நம்மளால் அனுபவிக்க முடியும். யார் இப்படி அனுபவிக்கிறாங்களோ அவங்களோட பிரெயின் ரொம்ப ஷார்ப்பாகவும் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருக்குமாங்க. அதனால் எல்லாரும் எழுதுறதையும் ப்ரஷ் பண்ணுறதையும் வாரத்தில் ஒரு நாளாச்சும் ஆப்போசிட் ஹேண்டில் செஞ்சு பாருங்கள். அதோட பலனை நீங்கள் ரொம்ப அமேசிங்காக யூஸ் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ரெண்டாவது நம்ம பிரெயினுக்கும் ஒரு புத்துணர்ச்சி கொடுத்து பூஸ்டர் கொடுத்த மாதிரி இருக்குங்க. நம்பர் 3, உங்கள் இதய துடிப்பை உயர்த்தவும். எப்படியெல்லாம் இதய துடிப்பை உயர்த்தலாம்னா, ஜம்பிங் ரோப், ரன்னிங், டான்ஸிங், படிக்கட்டு ஏறலாம், வாக்கிங் போகலாம், ஸ்விம்மிங் போகலாம், சைக்கிளிங் பண்ணலாம். இந்த மாதிரி அராபிக் எக்ஸசைஸை தொடர்ந்து செய்கிறது மூலம் நம்ம பிரெயினில் இருக்க ஹிப்போ கேம்பஸ் அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகுதான். அப்போது இந்த ஹிப்போ கேம்பஸ் என்ன செய்யுதுன்னா, நம்ம கண்ணால் பார்த்து காதால் கேட்டு வாங்கிய இன்ஃபர்மேஷனை மெமரியாக ஸ்டோர் பண்ணுதான். 2011 ஒரு ஸ்டடி கண்டக்ட் பண்ணும்போது இந்த அராபிக் எக்ஸசைஸை பண்ணும்போது ஹார்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகி பிரெயினுக்கு போகிற பிளட் ஃப்ளோ பூஸ்ட் ஆகலாம். இதன் மூலம் பிரெயினில் இருக்க ஹிப்போ கேம்பஸ் சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். இதனால் லேர்னிங் அண்ட் மெமரி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், மெமரி பவர் இம்ப்ரூவ் பண்ண விரும்பினா இதயம் அதிகமாக துடிக்கிற அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்கள். பெரிய ஒர்க் அவுட்லாம் பண்ண தேவையில்ல. வீக்லி 3 டைம்ஸ் மட்டும் ரன்னிங் போங்க. ஈஸியாக ஒரு 20 மினிட்ஸ் செஞ்சு முடிங்க. உங்கள் ஹார்ட் ரேட்டை அதிகமாக்கி உங்கள் பிரெயினை ஷார்ப்பாக வச்சுக்கோங்க. நம்பர் 4, சாப்ஸ்டிக்கை பயன்படுத்தி உணவு உண்ணுதல். நம்ம பிரெயின் வந்து பெட்டராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னா இந்த பெட்ரு வே தாங்க யூஸ் படுத்தணும். எப்படின்னு பார்க்கலாமா? நம்ம சாப்ஸ்டிக்கை கையால் பிடிச்சி சாப்பிடும்போது நியூ டென்ட்ரைட் உருவாகுதான். அதாவது டென்ட்ரைட்னா என்னென்னு பார்த்தோன்னா கிளை நரம்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம ஃபிங்கர் டிப்பில் உருவாகுதான். இந்த டென்ட்ரைட்டு தான் நெர்சல்லோட எக்ஸ்டென்ஷன் சொல்கிறாங்க. இதனால் cell to cell information pass ஆகுறது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குதான். ஃபிங்கர் டிப்பில் இந்த டென்ட்ரைட் அளவு அதிகமாகிறப்ப பிரைன் செல்லோட கம்யூனிகேட் பண்ணுதான். இதனால் ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் உண்டாகுதான். அது போக ஒரு வேல்யூ பூஸ்டர்னு பார்த்தோம்னா நம்ம சாப்ஸ்டிக்கில் சாப்பிட்றனால கலோரி இன்டேக்கை கம்மி பண்ணுதான். இதோட விலையும் ரொம்ப கம்மி தான். அதனால எல்லாரும் வாரத்துக்கு ஒரு முறை சாப்ஸ்டிக்கில் சாப்பிட்டு நம்மளோட கிளை நரம்புகளை அதிகமாக்கி நம்ம பிரெயினை புத்துணர்ச்சியாகவும் ஆக்டிவேட்டாகவும் வச்சுக்குவோம். நம்பர் 5, 5 உணர்வுகள். Hearing, smell, taste, touch, vision. நம்மளுடைய 5 சென்ஸையும் நம்ம முழுமையாக யூஸ் பண்ணுறது கிடையாது. நம்ம முழுமையாக யூஸ் பண்ணோம்னா நம்ம பிரெயினோட பவர் வந்து ஹை லெவலில் இம்ப்ரூவாக இருக்குமாங்க. ஆனால் எல்லோரும் அந்த 5 சென்ஸை யாருமே முழுசாக யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ முழுசாக யூஸ் பண்ண என்ன பண்ணலான்னு பார்க்கலாமா?
காதில் இயர் பிளக்கை ஒன்று மாட்டிக்குங்க. ஒரு நாள் ஃபுல்லாக காது கேட்காத மாதிரி இருங்க. அப்போ தான் மற்றவங்க பேசுகிறது நம்மளுக்கு கேட்காது. அவங்க செய்கிறத ஆக்ஷன் அல்லது ரியாக்ஷனை உங்கள் கண் பார்வையின் மூலம் ஐடென்டிஃபை பண்ணுங்கள். அதாவது விஷன் பவரை யூஸ் பண்ணி நோட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அப்படி இல்லாட்டினா கண்ணு தெரியாத மாதிரி இருந்து பாருங்கள். கண்ணை கட்டிட்டு இருங்க. ஒரு இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு நகரணும்னா டச்சிங் சென்ஸை யூஸ் படுத்தி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து செல்லுங்க. அது போக இன்னொரு விஷயம் இதில் நடக்குது என்னென்னா, நம்ம சவுண்டு நம்மள்ட்ட கேட்குறத வச்சும் நம்ம இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகலாம். இங்கே நம்ம ஹியரிங் சென்ஸை யூஸ் படுத்துகிறோம். இந்த மாதிரி பிரெயினை ரீவைவ் பண்ணுறதுனால பிரெயினோட இம்ப்ரூவ்மெண்ட் வந்து அதிகமாகுது. ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமாச்சு இதை செஞ்சு பாருங்கள். ஆனால் கண்ணை கட்டி செய்யும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே செய்யுங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன எக்ஸசைஸ் செஞ்சு உங்கள் தூங்கி இருக்க மூளையை எழுப்புங்க. யார் யாரெல்லாம் இந்த எக்ஸசைஸ் செய்ய போகிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்டில் உங்கள் நேமை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.